என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆந்திர மாநிலத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து சித்தூர் பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக சென்னையிலிருந்து காரில் சென்றபோது வாலாஜா சுங்கசாவடி அருகே ராணிப்பேட்டை மத்திய மாவட்ட செயலாளரும் ராணிப்பேட்டை நகரமன்ற துணைத் தலைவருமான சீமா ரமேஷ் கர்ணா தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணியின் ஆட்சி மலரும் என்று தெரிவித்தார்.
நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னும் தமிழ்நாட்டு மக்களின் நன்மதிப்பை பெற்று ஒரு நல்லாட்சி என்ற அந்தஸ்தை தகுதியை பெறும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் நெஞ்சார வாழ்த்துகிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பல மூன்றாண்டு கால சாதனைகள் தான் திமுக தலைமையிலான கூட்டணியின் வெற்றிக்கு அச்சாரமாக அமைந்துள்ளது என்பதை தேர்தல் முடிவுகள் உணர்த்திருக்கின்றன. ஆகவே மூன்று ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆந்திர பிரதேசத்தில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளை தவிர்த்து பிற தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு எமது ஆதரவை நல்குகிறோம். மூன்று நாட்கள் நான் தொடர்ந்து ஆந்திராவில் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் ஒரு எம்பி தொகுதியிலும் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிடுகிறோம். பத்து தொகுதிகளிலும் பானை சின்னத்தில் போட்டியிடுகிறோம்.
நெல்லூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் ராஜு ஐஏஎஸ் அவர்களை ஆதரித்து ஒன்பதாம் தேதி நான் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறேன், பொதுக்கூட்டத்தில் பேசுகிறேன். அதே போல பதினோராம் தேதி மும்பையிலே மகாராஷ்டிரா மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அழைப்பை ஏற்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறேன். அனில் தேசாய் என்கிற வேட்பாளரை ஆதரித்து பதினோராம் தேதி தாராவியில் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறேன். தமிழ்நாடு மட்டுமின்றி பிற மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. பத்தாண்டு கால ஆட்சி பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் மூன்றாவது முறையாக மோடியை பிரதமர் வேட்பாளராக அவர்கள் அறிவித்ததே இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு ஆதாரமாக இருக்கிறது என்று நம்புகிறேன்.
தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் திருச்செந்தூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பொது உடைமை சிந்தனையாளர் மாமேதை காரல் மார்க்சின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன் தலைமையில் நடைபெற்ற இப்பொதுக்கூட்டத்தில் முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன், ஆழ்வார் திருநகரி மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், சாத்தான்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் செந்திற்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக வழக்கறிஞர் அசோக் பங்கேற்று காரல் மார்க்ஸ் வரலாறு குறித்து உரையாற்றினார். இக்கூட்டத்தில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாநில துணை செயலாளர் வனஜா கர்ணன், கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் முன்னோடி தமிழன், திருச்செந்தூர் நகர செயலாளர் உதயா, காயல்பட்டணம் நகர செயலாளர் அம்பேத், ஆறுமுகநேரி நகர செயலாளர் வெள்ளதுரை, சமூக நல்லிணக்க பேரவையின் மாவட்ட துணை அமைப்பாளர் இளந்தளிர் முத்து, சாத்தான்குளம் தெற்கு ஒன்றிய பொருளாளர் சுந்தர், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட துணை அமைப்பாளர் அமலக்கனி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் திருவைகுண்டம் தொகுதி அமைப்பாளர் ரஞ்சன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அயோத்தியதாச பண்டிதர், காரல் மார்க்ஸ் ஆகியோரின் படத்திற்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.
சமூக விடுதலைக்காக நாம் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அவர்களை அந்த களத்தில் அடையாளம் கண்டிருக்கிறோம். மார்க்ஸ் வேறு யாரும் அல்ல. காலங்காலமாக நாம் உழைக்கிறோம், ஆனால் எந்த உழைப்பும் இல்லாமல் அவனால் மாட மாளிகைகளை உருவாக்க முடிகிறது. நான் தான் ஆண்ட சாதி என்கிற பெருமை பேச முடிகிறது. இந்த இடத்திற்கு நான் தான் பொருத்தமானவன் என்பதை காலங்காலமாக கட்டி காக்கிற நிலை இங்கே இருக்கிறது. அதை உடைத்தெறிந்த ஒரு மகான் புரட்சியாளர் தான் மாமேதை மார்க்ஸ் அவர்கள்.
சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள மாரியம்மன் கோவில் திருவிழாவில் தலித் சமூகத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் வழிபாட்டுக்கு சென்றுள்ளனர். அப்போது ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தலித் மக்களை வழிமறித்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் தலித் மக்கள் ஏராளமானோர் காயமடைந்தனர். காவல்துறை முன்பே நடைபெற்ற இந்த தாக்குதலில் தலித் மக்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களை காவல்துறையினர் கைது செய்யாமல் தலித் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் புகுந்து வீடுகளை சூறையாடியது மட்டுமின்றி தலித் இளைஞர்களை தாக்கி கொடூரத்தில் ஈடுபட்டனர். இதில் பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகள் என பலர் படுகாயமடைந்தனர். மேலும் காவல்துறையினர் தலித் சமூகத்தைச் சேர்ந்த பதினான்கு நபர்களை கைது செய்து ஆத்தூர் மாவட்ட சிறையில் சிறைப்படுத்தியுள்ளனர். இவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு நேரில் சந்தித்து ஆறுதலை தெரிவித்தார். மேலும் நாளை சேலத்தில் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டம் குறித்தும் அவர்களிடம் பேசினார். அப்போது சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கருப்பையா, ஒழுங்கு நடவடிக்கை குழு மாநில துணை செயலாளர் பாவேந்தன், சாமுராய் குரு உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளும் தீவட்டிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களும் உடனிருந்தனர்.
சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டியில் கடந்த ரெண்டாம் தேதி மாரியம்மன் கோவில் நுழைவதற்காக அந்த வழிபாட்டு உரிமைக்காக முயன்ற அங்கே இருக்கின்ற தலித்துகள் மீது மிக மோசமான ஒரு தாக்குதலை சேலம் மாவட்ட காவல்துறை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலை விடுதலை சிறுத்தைகள் முதலில் கண்டிக்கின்றோம். இன்றைக்கு தாக்குதலில் தாக்குதலுக்குள்ளான தம்பிகள், அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், பெண்கள் எல்லோரையும் இன்றைக்கு வந்து இங்கே இருக்கின்ற ஆத்தூர் சிறைவாசி சிறைக்குள் பார்த்து அவர்களை சந்தித்து என்ன நடந்தது என்று கேட்டறிந்தோம். மிக மோசமாக இந்த தாக்குதலை காவல்துறையினுடைய எஸ்பி அருண் கபிலன் அவருடைய தலைமையில் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். குளித்து கொண்டிருந்த பெண்களை கூட உள்ளே புகுந்து அடித்து இழுத்து வந்திருக்கிறார்கள். பெரிய வயதான பாட்டியம்மாள், பெரியவர்கள், சிறு சிறிய குழந்தை, இவர்களை கூட அவர்கள் வந்து விட்டு வைக்காமல் மிக மோசமாக காட்டு மிராண்டிகளைப் போல, ரவுடிகளைப் போல போலீஸ் நடத்தி நடந்திருக்கிறது, நடத்தியிருக்கிறார்கள். இந்த தாக்குதல் சாதாரணமானதல்ல. இந்த திமுக ஆட்சியில், அதுவும் சமூக நீதி பேசக்கூடிய இந்த ஆட்சியில் மிக மோசமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடத்தப்படும் இந்த தாக்குதலை விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் வேடிக்கை பார்க்க மாட்டோம். இன்றைக்கு சிறைக்குள் போய் பார்த்து விட்டு வந்த பிறகு நிறைய தம்பிகள் படிச்சிருக்கிறாங்க. அவங்க மேலேயும் வளர்ந்து வழக்கு வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. பெண்கள் மேலே அடித்து காயப்படுத்தியிருக்கிறாங்க, சிறுவனை அடித்து காயப்படுத்தியிருக்கிறாங்க. என்ன என்ன காரணத்திற்கு இவ்வளவு மோசமாக ஒரு சாதி வெறியர்கள் வந்து அந்த கோயிலுக்குள்ளே நுழைய விடக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. தடுப்பவர்களை தடுக்காமல் காவல்துறையினுடைய எஸ்பி வந்து அதாவது தங்களுடைய உரிமை, வழிபாட்டு உரிமைக்காக நிற்கிற நிற்பவர்களை அடித்து, நிராயுத பணியாக இருப்பவர்களை அடித்து விரட்டுவது என்பது ஒரு காட்டுமிராண்டித்தனமானது.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகில் உள்ள திருவேங்கடம் தாலுகாவில் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சியில் அரசு மேல்நிலைப்பள்ளி இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. இதனையடுத்து அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாடசாமியை விடுதலை சிறுத்தை கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் முருகன் தலைமையில் விசிகவினர் சால்வை அணிவித்து பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் குருவிக்குளம் ஒன்றிய செயலாளர் கனியமுதன், திருவேங்கடம் நகர செயலாளர் சிவக்குமார், சங்குப்பட்டி கிளை பொருளாளர் பாலமுருகன் மற்றும் சிவராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் வடகிழக்கு மாவட்டம் மரக்காணம் மேற்கு ஒன்றியம் நேதாஜி நகரில் கட்சியின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகியும் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவருமான ஷீலாதேவி சேரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் சேரன் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் சிந்தனை வேந்தன், தமிழாதவன், திண்டிவன நகர பொருளாளர் காமராஜ், மரக்காணம் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் சந்திரசேகர், மாவட்ட அமைப்பாளர் ராமு எழிலன், சிறுத்தை சேட்டு, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஏ வெங்கடேசன், பாண்டுரங்கன், ரமேஷ் மற்றும் சுதாகர், விஜயகுமார், மோகன்தாஸ், ஜெயக்குமார், அருள், ஜோதி, முத்து, செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் வடக்கு ஒன்றியம் நல்லாத்தூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணை செயலாளர் ஜானகிராமன் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் பழங்களை வழங்கினார். இதில் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் ஏகா கலியமூர்த்தி, தொகுதி துணை செயலாளர் நாகவேந்தன், கடலூர் நகர பொருளாளர் கோபால், சங்கர், கருணா மற்றும் நல்லாத்தூர் முகாம் செயலாளர் விஜய் வளவன், கங்காதரன், பாலமுருகன், கலையரசன், கார்த்திகேயன், கலைமாறன், பழனிசாமி, வசந்தகுமார், மாதவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தில் தற்கொலை செய்து கொண்ட ஆய்வு மாணவர் ரோஹித் வெமுலாவின் இறப்பிற்கு காரணமானவர்களை அதிலிருந்து விடுவித்து ரோஹித் வெமுலா தலித் இல்லை என்று கூறி தெலங்கானா அரசால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை கண்டித்தும், புதுவை பல்கலைக்கழக நாடகத்துறை மாணவர் புஷ்பராஜ் சோமயனம் என்னும் நாடகத்தில் நடித்ததற்காக பல்கலைக்கழகத்திலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்தும் புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பில் புதுவை அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகத்தின் செயலாளர் தமிழ்வாணன், சிவச்சந்திரன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளரும் கட்சியின் அமைப்பு செயலாளருமான திருமார்பன் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். இதில் கட்சி நிர்வாகிகள் தொல்காப்பியன், உதயபாஸ்கர், பாவலன், கல்யாணசுந்தரம், அனுசியா, வின்சென்ட் ராஜ், அமுதகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திமுக மாணவரணி அமைப்பாளர் S P Manimaran, S P J Praveen, Murali, சட்டக்கல்லூரி மாணவர்கள் ராம்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் மேலவீதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு மோர் மற்றும் தர்பூசணி ஆகியவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாளி, சிதம்பரம் நகர செயலாளர்கள் ஆதிமூலம், பாவணன், மாநில நிர்வாகி குறிஞ்சி வளவன், ஒன்றிய செயலாளர் இளம் வழுதி, புவனகிரி தொகுதி துணை செயலாளர் ராஜேஷ், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர்கள் தீரன், முகிலன், ஒன்றிய பொருளாளர் ராஜாராமன், ஒன்றிய துணை செயலாளர் இமயவர்மன், சிதம்பரம் நகர துணை செயலாளர் மாரிவளவன், ஒன்றிய துணை செயலாளர்கள் சமத்துவ வளவன், வெண்மணி அரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடுமையான வெப்பத்தை தணிக்கும் வகையில் பொதுமக்கள் சிதம்பரத்திலே முக்கியமான அந்த கடைவீதியான மேல வீதியிலே பொதுமக்கள் அதிகமாக திரளும் இடத்தில் மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் வழிகா வழிகாட்டுதலின்படி இன்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கடலூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பில் சிதம்பரம் நகரத்தில் நீர்மோர் பந்தல் திறந்து இது தொடர்ந்து இந்த கோடை காலம் முழுக்க இந்த தண்ணீர் வழங்கும் வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று தண்ணீர் பந்தல் திறந்திருக்கிறோம்.
மாப்பிள வாங்க, மோர் சாப்பிடு வாங்க. ஆமா, மோர்
மகத்தான மக்கள் தலைவர்கள் அவர்களுக்கு பெருமளவில் வாக்களித்த வாக்காள பெருங்குடி மக்கள், சிதம்பரம் நகருக்கு வந்து செல்லும் பெருங்குடி மக்கள் இந்த கடைவீதியிலே விடுதலை சிறுத்தைகள் திறந்திருக்கும் இந்த நீர் நீர்மோர் பந்தலில் தண்ணீர் அருந்த வேண்டும் என்கிற வகையில் இந்த பந்தலை திறந்திருக்கிறோம்.
செகுப்பா
சேலம் தீவட்டிப்பட்டி பகுதியில் தலித் மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்தும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் வலியுறுத்தி சேலத்தில் நாளை மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதை அடுத்து நாமக்கல் கிழக்கு மாவட்டம் ராசிபுரம் தனியார் விடுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மண்டல செயலாளர் பெரம்பலூர் கிட்டு கலந்து கொண்டு நாமக்கல் கிழக்கு மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இதில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட ஒன்றிய நகர முகாம் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி வழியாக சென்னையிலிருந்து ஆந்திராவுக்கு சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு சேர்க்காடு கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் பிரவீன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புறநகர மாவட்ட செயலாளர் கோட்டி மற்றும் சிறுத்தை சிவராமன், பூஞ்சோலை கருணா, மாநில விவசாய அணி துணை செயலாளர் ரகு, காட்பாடி ஒன்றிய பொறுப்பாளர்கள் பிரசாந்த், விவேக் கிருஷ்ணன், விமல், மனோஜ், ரவி, திருவலம் யுவராஜ், மகேஷ், வெங்கட் ராகவன், சுனில், புல்லட் ஹரீஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் முத்தரசி குப்பம் கிராமத்தில் எழுச்சி தமிழருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிறிஸ்துவ சமூக நீதி பேரவை மாவட்ட அவைத் தலைவர் அல்போன்ஸ் மற்றும் சார்லஸ், சாலமன், குமார், சீதாராமன், காட்பாடி கிறிஸ்து சமூக பேரவை அருள்தாஸ், அபிஷேக் திலகபதி, அல்போன்ஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.